வணக்கம் பிள்ளைகள், இன்றைக்கு நாங்கள் Arul sir kandyங்கிற யூடியூப் சேனல் மூலமாக சில நுண்ணறிவு வினாக்கள் பார்க்க இருக்கிறோம். இன்னும் Arul sir kandyங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் பிள்ளைகள் நாங்கள் போடக்கூடிய புது புது வீடியோ உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் காட்டக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் தரம் 4, 5 மாணவர்களுக்கு வரக்கூடிய கேள்விகள்ல வாழ்த்தை தொடர்பான கேள்விகள் பார்க்க இருக்கிறோம் பிள்ளைகள். மிகவும் இலகுவான ஒரு நுண்ணறிவு வினா. வாங்க பிள்ளைகள், விரைவாக நாங்கள் கேள்விக்கு செல்லலாம். கேள்விக்கு போகலாம். முதலாவது ஒரு கேள்வி பாருங்க பிள்ளைகள். 10 நண்பர்கள் தங்களுக்குள் வாழ்த்தட்டைகளை பரிமாறினர் எனின் எத்தனை வாழ்த்தட்டைகள் பரிமாறப்பட்டிருக்கும்னு சொல்லி கேட்கிறாங்க. விடையாக உங்களுக்கு 45, 110, 90 விடையாக கொடுத்திருக்கிறாங்க. பிள்ளைகள், நாங்க முதல்ல ஒரு நண்பர், அதாவது ஒருவர், ஒரு நபர் எத்தனை வாழ்த்தட்டைகளை பகிர்றாருன்னு சொல்லி நாங்கள் முதல்ல கண்டுபிடிக்கிறோம். மொத்தமாக இருக்கக்கூடிய நபர்கள் 10. ஆகவே 10லிருந்து ஒன்றை கழிச்சோம்னு சொன்னா பிள்ளைகள், ஒருவர் பகிரக்கூடிய வாழ்த்தட்டைகளினுடைய எண்ணிக்கை 9ன்னு சொல்லி உங்களுக்கு கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இங்கு மொத்தமாக இருக்கக்கூடிய நபர்கள் 10 பேர். ஆளுக்கு சரிதானே தனித்தனி ஆளாக 9 9 பகிர்றாங்க. ஆகவே 10 நாங்க ஒன்றை குறைச்சி 9ஆல பெருக்குவோம் பிள்ளைகள். பெருக்கும் போது உங்களுக்கு விடையாக 90 வரும் பிள்ளைகள். ஆகவே 10 நண்பர்கள் தங்களுக்குள் பகிர்ந்து கொண்ட வாழ்த்தட்டைகளினுடைய எண்ணிக்கை 90ஆக இருக்கும். அடுத்த கேள்வி பாருங்க பிள்ளைகள், சற்று வித்தியாசமான ஒரு கேள்வி. 6 நண்பர்கள் தங்களுக்கிடையே பொங்கல் வாழ்த்து மடல்களை பரிமாறிக்கொண்டனர். ஒரு பொங்கல் வாழ்த்து மடல் அனுப்புவதற்கு ரூபா 12 செலவாகியது எனின் அவர்கள் வாழ்த்தனுப்ப செலவான மொத்த தொகை யாதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. சரிதானே பிள்ளைகள்? இவங்களுக்கு விடையாக கொடுத்திருக்கிறாங்க ரூபாய் 72, ரூபாய் 360, ரூபாய் 180ன்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. முதல்ல பிள்ளைகள் அங்கு மொத்தமாக பகிரப்பட்ட வாழ்த்தட்டைகள் எத்தனைன்னு சொல்லி பார்க்கணும். அங்கு பரிமாறிய மொத்த வாழ்த்தட்டைகள் எத்தனைன்னு சொல்லி பார்க்கிறோம். 6 நண்பர்கள் இருக்கிறார்கள். 6ல இருந்து ஒன்றை குறைக்கிறோம் 5. ஆகவே 6 5 30 வாழ்த்தட்டைகள் அங்கு பகிரப்பட்டிருக்கு. அடுத்து இந்த 30 வாழ்த்தட்டைக்காக அங்கு செலவாகிய பணத்தை நாங்க பார்க்கணும். ஆகவே பிள்ளைகள் 30 நாங்கள் என்ன செய்வோம்? 12ஆல பெருக்குவோம் பிள்ளைகள். ஆகவே இந்த 30 என்பது மொத்த வாழ்த்தட்டைகள், இந்த 12 என்பது ஒன்றிற்கான செலவு, ஒரு வாழ்த்தட்டை அனுப்புறதுக்கான செலவாக இருக்கும். ஆகவே 30 நாங்க பிள்ளைகள் 12ஆல பெருக்குவோம். பெருக்கும் போது எங்களுக்கு மொத்த செலவாக 360 ரூபாய் வருகிறது. நல்லா பார்த்துக்கோங்க பிள்ளைகள்.
ஆரம்பத்துல நாங்க பரிமாறிய மொத்த வாழ்த்தட்டைகளை பார்க்கிறோம். 6 பேர்னு சொன்னா ஒன்றை குறைச்சி 6 5 30ன்னு சொல்லி கண்டுபிடிப்போம். இப்ப நாங்க ஒரு வாழ்த்தட்டை அனுப்புறதுக்கு செலவாகிற பணம் 12 ரூபாயாக இருக்குதுன்னு சொன்னா பிள்ளைகள், மொத்தமாக பரிமாறப்பட்ட வாழ்த்தட்டைகள் 30, 30 நாங்க 12ஆல பெருக்குவோம். பெருக்கணும்னு சொன்னா பிள்ளைகள் எங்களுக்கு விடையாக 360 வரும். ஆகவே மொத்த செலவு ரூபா 360. அடுத்த கேள்வி பாருங்க பிள்ளைகள். முதல்ல நாங்கள் மொத்தமாக பகிரப்பட்ட வாழ்த்தட்டைகளை பத்தி பார்த்தோம். இப்ப இங்க சில நண்பர்களிடையே 90 வாழ்த்தட்டைகள் பரிமாறப்பட்டிருக்கு. எனின் எத்தனை நண்பர்கள் வாழ்த்தட்டைகளை பரிமாறி இருப்பார்னு சொல்லி கேட்கிறாங்க. முதல்ல பரிமாறிய நபர்களை கொடுத்துட்டு மொத்தமாக பரிமாறப்பட்ட வாழ்த்தட்டைகளை கேட்டாங்க. இங்கு பரிமாறப்பட்ட மொத்த வாழ்த்தட்டைகளை கொடுத்து போட்டுட்டு இங்க எங்களுக்கு பரிமாறப்பட்ட நண்பர்கள் நபர்கள் எத்தனை பேர்னு கேட்கிறாங்க. ஆகவே விடையாக 11, 10, 9ன்னு சொல்லி இருக்கு பிள்ளைகள். நாங்கள் இந்த கேள்விக்கு விடையிலிருந்து போக வேண்டும். 11 பேர் இருக்காங்கன்னு சொன்னால் ஒன்றை குறைச்சி 11 10ஆல பெருக்குவோம் பிள்ளைகள். ஆகவே 110. சோ முதலாவது விடை வராது. அடுத்தது பாருங்க பிள்ளைகள், 10 பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஒன்றை குறைச்சி 9ஆல பெருக்குவோம். ஆகவே 90 விடையாக வருது. அடுத்து மூன்றாவது பாருங்க, 9 பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஒன்றை குறைச்சி 8ஆல பெருக்குவோம். 72 வாழ்த்தட்டைகள் மொத்தமாக பகிரப்பட்டது வருது. இங்க எங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க 90 வாழ்த்தட்டைகள் பரிமாறப்பட்டிருக்குன்னு. ஆகவே நாங்கள் விடையாக தெரிவு செய்வோம் பிள்ளைகள், 10 என்பதை விடையாக தெரிவு செய்வோம். அடுத்த கேள்வி பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கேள்வி. குமாருக்கு 9 சகோதரர்கள். பண்டிகை ஒன்றுக்கு ஒருவருக்கொருவர் புத்தாடைகளை பரிசளித்தனர். எனவே அங்கு பரிசளிக்கப்பட்ட புத்தாடைகளின் எண்ணிக்கை யாதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. விடையாக 72, 90, 80 கொடுக்கிறாங்க. பிள்ளை நல்ல கேள்வியை பாருங்க. குமாருக்கு 9 சகோதரர்கள். ஆகவே அங்கு மொத்தமாக இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்? 10 பேர் பிள்ளைகள். இதை நீங்க முதல்ல கண்டுபிடிக்கணும். சரிதானே பிள்ளைகள்? ஆகவே அங்கு மொத்தமாக இருந்தவர்கள் 10, ஆளுக்கு 9 வீதம் அங்கு பகிர்வாங்க. ஆகவே 10 9ஆல பெருக்குவோம் பிள்ளைகள். பெருக்கும் போது உங்களுக்கு விடையாக 90 கிடைக்கும். ஆகவே அங்கு பரிசளிக்கப்பட்ட புத்தாடைகளினுடைய எண்ணிக்கை 90ஆக இருக்கும் பிள்ளைகள். அடுத்த கேள்வி பாருங்க பிள்ளைகள். சிறுவர் தினத்தை முன்னிட்டு குறித்த எண்ணிக்கையான சிறுவர்கள் தமக்குள் பென்சில்களை பரிமாறிக்கொண்டனர். ஒரு சிறுவன் பெற்ற பென்சில்களின் எண்ணிக்கை 16 எனில் பென்சில்களை பரிமாறிய சிறுவர்களின் எண்ணிக்கை யாதுன்னு கேட்கிறாங்க. சற்று வித்தியாசமான ஒரு கேள்வி. ஒருத்தருக்கு 16 கிடைச்சிருக்காம். ஆகவே அங்கு இருந்த சிறுவர்களின் எண்ணிக்கை யாதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. விடையாக உங்களுக்கு 16, 17, 18 கொடுத்திருக்கிறாங்க. இப்ப 16 சிறுவர்கள் இருந்தா 15 பென்சில்கள் தான் ஒருவருக்கு கிடைக்கும். மொத்தமாக 16 பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடியது 15. மொத்தமாக 17 பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடியது 16. மொத்தமாக 18 இருக்கிறாங்கன்னு சொன்னால், 18 பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடியது 17. ஆகவே பிள்ளைகள், இங்கு மொத்தமாக கிடைக்கப்பெற்றது 16. ஆகவே ஒரு நபருக்கு தானே, ஒரு சிறுவனுக்கு தானே பெற்ற பென்சில்களின் எண்ணிக்கை 16. ஆகவே அவருக்கு 16 நண்பர்கள் இருப்பாங்க. அவரையும் நாங்கள் ஒருத்தராக சேர்க்கிறோம். ஆகவே அங்கு பென்சில்களை பரிமாறிய சிறுவர்களின் எண்ணிக்கை 17ஆக இருக்கும் பிள்ளைகள். ஆகவே வித்தியாசமான சில கேள்விகள் எல்லாமே நாங்கள் பார்த்திருக்கிறோம் பிள்ளைகள். ஸோ இந்த கேள்விகளை நீங்க மீண்டும் மீண்டும் தவறாம பாருங்க. ஆகவே இதற்கு விடை 17.
சரி பிள்ளைகள், இந்த பயிற்சியை மீண்டும் மீண்டும் ஒருக்கா நீங்க பார்ப்பதனூடாக மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு வினாவோடு சந்திப்போம். நன்றி.